செல்ல குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒருவரை அடையாளப்படுத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உயிர், உனக்கு எப்பொழுதும் உண்மையாக இருக்க துடிக்கின்ற ஒரு உயிர், இவரை நான் இன்று உனக்கு அடையாளப்படுத்தி விடுகின்றேன். இல்லை என்றால் இனியும் உன் வாழ்க்கை வீணாகிவிடும். என் குழந்தையே, நம்மை சுற்றி இருப்பவர்களும் உண்மையும் பொய்யையும் கண்டுபிடிக்க தெரியாமல் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு நிற்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் என்ன நடத்தினாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு நான் எதை கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி எந்த விஷயமும் நீ உணர்த்த வேண்டும். உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு பல நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அப்பன் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதனை, உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் நீ நன்கு அறிந்த உண்மைதானே. இந்த அப்பன் இப்பொழுது உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயம் சற்று கவனமாக கேள். ஏனென்றால் வாழ்க்கையில் வீணடிக்க கொண்டிருக்கின்ற நம்மை சுற்றி இருப்பவர்கள் என்னவென்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்று நொடியும் நமக்கு வீணாகி கொண்டிருக்கிறதே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என்று யோசித்து யோசித்து உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகளை நீ தொலைத்து விட்டாய். சில நாட்கள் மனிதர்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் இழந்து இழந்து விட்டாய். ஆனால் அந்த நிலை மாற்ற வேண்டும். இந்த சூழ்நிலை நிச்சயமாக மாற்றி கொடுக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் நமக்கு உள்ளது உள்ளபடி தெரிந்துவிட்டால் அதன்படி இந்த வாழ்க்கை நாம் வாழ்ந்து விட்டோம் அல்லவா? அதன்படி இந்த வாழ்க்கை நாம் வாழ தொடங்கி விடுவோம் அல்லவா? அதற்கு தெய்வம் தானே உனக்கு வழிகாட்டி கொடுக்க வேண்டும். அதனால்தான் இந்த அப்பன் உனக்கு அந்த வழிகாட்டி பிடித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த அப்பன் உனக்கு அதனை என்னவென்று சொல்லிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கும் பொழுது எல்லாம் உன் அப்பன் முன் நின்று அதனை உனக்கு நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும் என்பதுதானே விதி. அதே நேரத்தில் உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்ற விதியும் இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கே உனக்கான ஒட்டுமொத்தமான மனநிறைவு உன் கைகளில் கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடப்பது அத்தனையும் நம்மை நல்வழிப்படுத்தும். இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கை கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து விட்டாலே அதுவே போதும். இந்த நிலை உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு வாழ வைக்கும். இந்த சூழ்நிலை உனக்கான மிக பெரிய நம்பிக்கையினை கொடுக்கும் வைக்கும் என்பதை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களும் எண்ணி எண்ணி நீ வருத்தப்பட்டதும் வேதனைப்பட்டதும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும். இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் சர்வ நிச்சயமாக உன்னை இந்த அப்பன் அன்பில் மெய் சிலிர்க்க வைக்கும். அதனால் இந்த நேரம்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயத்தினால் சுற்றி இருக்கின்ற உறவினர்கள் யார் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம் மீது உண்மையான அன்பு கொண்டவர் யார் என்பதை கேட்டால் சற்று நம் தாயும் தந்தையும் தான் நம் எப்பொழுதும். ஆன இப்பொழுது இருக்கின்ற இந்த கலியுக காலத்தில் ஒவ்வொருடைய மனதிலும் வெவ்வேறு விதமாக இருக்கின்ற பணம் என்கின்ற ஒன்றுதான். இங்கு யார் மீது அன்பு வேண்டும் என்று யார் நல்ல நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் மீது அத்தனை கொடுக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு உணர்வுகள் இப்பொழுது இருக்கின்றது. அன்பு என்றாலே அவர்களிடத்தில் பணம் இருக்க வேண்டும் என்று இருக்கிறது. இது போன்ற இந்த மனிதர்கள் எல்லாம் சிக்கி தவிக்கின்றார்கள். நான் பெற்ற பிள்ளையாக இருந்தால் என்ன நடந்தாலும் பிறந்த உறவால் இருந்த என்ன பணம் இருந்தாலும் தேடி செல்வேன், பணமில்லை என்றால் ஒதுங்கிக் கொள்வேன் என்பதுதான் இன்றைய மனிதனுடைய நிலை. எல்லாம் உன் மீது உண்மையான அன்பு வைத்து எப்பொழுதும் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை எதிர்பார்க்காமல் உன்னை தேடி வருகின்ற இவர் என்ன சொன்னால் எப்பொருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். இந்த அப்பன் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று மனிதர் உனக்கு செய்கின்றார் என்று நான் சரியாக கவனிக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு உயிரை கொடுப்பவர்களும் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களும் நிச்சயமாக உன்னை பெற்றவர்களும் எல்லாம் உன்னிடத்தில் வந்து எல்லா விதமான விஷயங்களையும் உனக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். யாரை பற்றி பேச வந்திருக்கிறார் என்று தானே நீ உண்மை அன்பு வேண்டும் என்கின்றாய். யாரிடத்தில் பேச வந்தாலும் உண்மையான அன்பு என்பது வேண்டும். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த கலியுக காலத்தில் எல்லோருக்கும் பணமே முக்கியமாக தோன்றுகிறது. யார் இருக்கிறார்கள் என்று யோசிக்கின்றார்களா அல்லவா? உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருந்து கொண்டு இந்த யோசனைதான் இன்று இந்த அப்பன் முடிவு கட்ட வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே உனக்கு நல்லது நடத்துவதற்கு யார் இருக்கிறார்கள் என்று இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க வருவது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை சந்திக்கின்ற பிரச்சனை எல்லாம் கண்டு உன்னை இருவர் கைகளில் இப்பொழுது சிரிக்கின்றார்கள். இவர் அங்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதுமே உனக்கு என்ன பிரச்சனை வரும் என்று காத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் நம்மை அவ்வளவு சுலபாகவெல்லாம் விட்டுவிட முடியாது. இந்த நேரத்தில்தான் இந்த அப்பன் சில உண்மைகளை புரிந்தது. எவ்வளவுதான் இவர்கள் உன்னை பார்த்து நீ வாழக்கூடாது, உன் வாழ்க்கையை அழிய வேண்டும் என்று நினைத்தாலும் ஒரு சிலர் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எத்தனை உனக்கு நல்லது நடந்து இவர்கள் நினைக்கிறார்கள் என்பதை அப்பேற்பட்ட இந்த மனிதர்கள் உடனடியாக என் பிள்ளையிடம் சொல்லிவிட வேண்டும். அப்பன் எப்படி சந்தோஷப்பட்டேனோ அதே போல நீயும் இந்த நிலையை உணர்ந்து சந்தோஷப்பட வேண்டும் என்பதனைத்தான் இந்த அப்பன் உன்னிடத்தில் தேடி வந்து சொல்கின்றேன். என் குழந்தையே, நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற அத்தனை செய்திகளுமே நமக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை தான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நமக்கு துன்பங்களையும் இந்த விஷயங்கள் கொடுக்கிறது. ஏதாவது வாழ்க்கை நமக்கு வேதனையும் இவையெல்லாம் கொடுத்து விடுகின்றது. இந்த நிலை கடந்து நம் எந்த நேரம் நமக்கான எல்லாம் கிடைக்கும் என்று நம்புகின்றோமே, அந்த நேரம்தான் நமக்கு நல்ல விஷயம் கண்முன் தெய்வத்தில் காண்பித்து கொடுக்கும். நல்ல மனிதர்களை நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அந்த வகையில் இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை உண்மையாகவே உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உயிர் இப்பொழுது உன் கண் முன்னே தெரிய போகிறது. இவர் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, இவர்களுடைய அடையாளம் நான் உனக்கு சொல்கின்றேன். உன்னுடைய உணர்வுகள் எப்பொழுதும் மதிப்பு கொடுப்பவர். நீ என்ன சொல்லி வருகின்றாய் என்பதை எப்பொழுதும் செவி கொடுத்து கேட்பவர். உனக்கு ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை என்றால் முன் வந்து நிற்பவர். சந்தோஷத்தில் உன்னோடு பங்கு கொள்பவர். என்றாலும் உனக்கு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் ஓடி வந்து அதனை உன்னோடு பகிர்ந்து கொள்பவர். உன்னுடைய கண்ணீரை கண்டால்தான் கண்கள் கலங்கி நிற்பார்கள். உனக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வந்தால் முன் நின்று காட்டி தன்னுடைய துணிவாக இது மட்டும் எந்த நிலையிலும் உனக்கு கஷ்டம் வரும்பொழுது பணத்தையும் பெரிதுபடுத்தாமல் அதை உனக்கு கொடுக்க உதவி நினைப்பார்கள் ஒருவர். இப்பேற்பட்ட ஒருவரை என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் விட்டுவிடக்கூடாது. அப்பேற்பட்ட ஒருவர்தான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க உன் மீது எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இது உன்னுடைய வாழ்க்கையில் பிறந்தவர்கள் இல்லை. நீ கொண்ட எல்லா விதமான இந்த நாட்களையும் சில காலமாக இவர்கள் இருக்கின்றார், இவர்கள்தான் பிணைந்திருக்கின்றார்கள். இதனை அதிகமாக விட்டது எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு விலக முடியாது என்கின்ற ஒரு நிலை உனக்கு வந்து விட்டது. ஆரம்பத்தில் புரிதலினால் இந்த நட்பு உனக்கு இடையில் சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்து சட்டென்று மனஸ்தாபங்கள் வந்துவிடும். ஆனால் மீண்டும் அது சரியாகிவிடும். ஆனால் இப்பொழுது எல்லாம் பக்குவம் அடைந்த நிலை வந்து விட்டதாக அல்ல. எதுவாக இருந்தாலும் சரி, பேசி அதனை முடிவினை செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் வைத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எல்லாம் அளவிற்கும் என் குழந்தைகள் வாழ்க்கையில் மாறிவிட்டது. என் பிள்ளையுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் உணர்ந்து உனக்கு என்ன கொடுக்கப் போகின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த விஷயங்கள் எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நான் கொடுப்பது என்றென்றும் உன்னை நிச்சயமாக நல்ல சந்தோஷத்தை நோக்கி அழைத்து செல்லும். அப்பன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதற்கும் என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அப்பன் நான் இருந்து உன் முன்னால் உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி வருகிறேன் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அத்தனை இல்லை என்று நீ மறந்துவிடக்கூடாது. என் வாழ்க்கையில் நீ இது போன்ற ஒரு விஷயம் உனக்குள் இல்லை யார் சொல்வாயானால் நன்றாக சிந்தித்து பார். நட்பு இருக்காததை மீண்டும் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது அமைப்பு என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லோருக்கும் இடையில் விடுவது ஒரு சிலராக மட்டும்தான் இருக்கும். இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். ஒரு சிலரால் மட்டும்தான் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை உணர்ந்து கொள்ள முடியும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கின்றாய். எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாம் இந்த அப்பன் அருளால் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை மட்டுமே உன் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. இந்த அப்பன் நான் உனக்கு இருந்து பொழுது உனக்கு எதை பற்றி கவலையும் இனி தேவையில்லை. அப்பன் சொன்னது போல உனக்கு இனி ஒவ்வொரு நாளிலும் பேரதிசயங்கள் பெரும் மகிழ்ச்சியாகும் விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் நீ கவனித்து கொள்ள முடிவு செய்து விட்டது. அதனால் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நிறுத்துவேன். இது போன்ற ஒரு அன்பு கிடைக்காமல் ஏங்கி தவிக்கின்ற நம்முடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் என்னவென்று உணர்த்தி நம் தவறான பாதையில் செல்ல நினைத்தார்கள் என்றால் நம் நல்லபடியான சரியான பாதையில் அவர்களை அழைத்து செல்ல வேண்டும் என்பதனை நாம் புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் ஏக்கம் நிறைந்தவர்களை ஏக்கத்தை குறைத்து வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடிக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கு நான் இருந்து கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் தருகிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் வாழ்க்கையில் நல்ல மாற்றம்தான் எப்பொழுதும் கொடுக்கின்றது. இனி ஒவ்வொரு நாளிலும் உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும், எதுவெல்லாம் தர வேண்டும் என்று என் பிள்ளை கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருவதை அத்தனையும் உன் வாழ்க்கையில் இது போன்ற நல்ல விஷயங்கள் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கின்றது என்றால் சில சமயங்களில் இந்த அப்பன் முன் வந்து எடுத்து வைக்கின்ற அத்தனையும் எத்தனை விஷயங்களும் நீ ஏற்றுக்கொண்டு இருந்தால் அதுவே போதும். வித்தியாசமான அத்தனையும் மிகுந்த மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.